நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை காரைக்கால்.
புதுச்சேரி அரசு காரைக்கால் மாவட்டத்தில் இன்று பத்தாம் தேதி காலையில் ஒன்று முதல் பத்தொன்பது வயது உடையவர்களுக்கு குடற்புழு நீக்கத்தின் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆண்டுதோறும் பிப்ரவரி பத்து தேசிய குடற்புழு நீக்க தினமாக நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருவதைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட நலவழித்துறை சார்பில் காரைக்கால் மாவட்டத்தில் முதற்கட்ட குடற்புழு நீக்கும் மாத்திரைகள் முன்னூற்று எழுபத்தி நான்கு இடங்களில் ஐம்பத்தி மூன்று ஆயிரத்து இருநூறு மாணவர்களுக்கு காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் காரைக்கால் பி கே சாலையில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு முதல் கட்ட குடற்புழு நீக்க மாத்திரைகளை வழங்கினார்கள். பின்பு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூறிய போது, பள்ளி பருவத்தில் படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு தங்களின் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். தினமும் உடற்பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். விளையாட்டு போன்ற பல்வேறு விதமான உடல் ஆரோக்கியம் மேம்படுத்தும் வகையிலான செயல்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். தற்பொழுது கொடுக்கப்படும் இம்மாத்திரைகளை எடுத்துக் கொள்வதால் குடலில் உள்ள கெட்ட புழுக்கள் அனைத்தும் செத்துவிடும். இதனால் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்று மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட சுகாதாரத்துறை துணை இயக்குநர் மருத்துவர் சிவராஜ்குமார், தலைமை மருத்துவ அதிகாரி மருத்துவர் உமாமகேஸ்வரி, பொது சுகாதாரத்துறை செவிலியர் திருமதி மகேஸ்வரி, முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா, ஆசிரியர்கள் மற்றும் சுகாதாரத்துறை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் டெல்லியில் பிரதம மந்திரியின் அசாத்தியமிக்க மாணவர்களை கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நாடு முழுவதிலிருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ள மாணவர்களுக்கு மன அழுத்தம் இல்லாத வகை இருத்தல், எவ்வாறு தேர்வுகளை எதிர்கொள்வது, ஒழுக்கத்தில் கல்வி போன்ற உந்துதல் ஊட்டும் வகையிலான அறிவுரைகளை வழங்கினார்கள். இம்முகாமில் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி ரித்திகா என்ற மாணவி கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று பத்தாம் தேதி முகாமில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மாணவர்களிடம் உரையாடிய காட்சிகள் தொகுப்பாக நாடு முழுவதும் தொலைக்காட்சி மூலம் நேரலையில் ஒளிபரப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளியிலும் காணொலி மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் அன்னை தெரசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஒளிபரப்பப்பட்ட முகாமில் காட்சிகளை மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுடன் பார்வையிட்டார். மேலும் அப்பள்ளி மாணவிகள் பாரத பிரதமர் அவர்களின் அறிவுரைகளை கேட்டறிந்தனர். பாரத பிரதமர் அவர்கள் ஹிந்தி மொழியில் உரையாடியதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்களுக்கு தமிழிலும் ஆங்கிலத்திலும் எளிதாக புரியும் வகையில் மொழிபெயர்ப்பு செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மாணவர்கள் சில சந்தேகங்களை கேட்டுக்கொண்டனர். அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்களின் சந்தேகங்களை விளக்கி பேசினார்.
மேலும் தேர்வுகளுக்கு அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். தங்களுக்கு தாங்களே வாரத்திற்கு ஒருமுறை படித்தவற்றை சுய சோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். மருத்துவம் மற்றும் பொறியியல் போன்ற மேற்படிப்பிற்கான நுழைவுத் தேர்வுகளுக்கு பயிற்சி மையங்களுக்கு செல்லாமல் தாங்களே படித்துக் கொள்ளலாம். எழுதப்போகும் தேர்வின் முந்தைய வினாத்தாள்களை கண்டறிந்து அதை வைத்து படித்துக் கொள்ள வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அதிகாரி திருமதி விஜய மோகனா, மாவட்ட ஆட்சியரின் செயலர் திரு பொன் பாஸ்கர், திரு ஜெயசீலன், பள்ளியின் துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதைத் தொடர்ந்து இன்று பத்தாம் தேதி காரைக்கால் மாவட்ட வட்டார வளர்ச்சித்துறை மூலம் மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தில் காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வாய்க்கால் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் பொன்பேத்தி மற்றும் குறும்பாகரம் கிராம பஞ்சாயத்து பகுதிகளில் நடைபெற்று வரும் தூர்வாரும் பணிகளை இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது துணை மாவட்ட ஆட்சியர் திரு செந்தில் நாதன் அவர்கள் உடன் இருந்தார்கள். மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் பயன்பெறும் தொழிலாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொழிலாளர்களின் கோரிக்கைகளான நூறு நாள் வேலை திட்டத்தில் நூறு நாளும் வேலை கொடுக்க வேண்டும், சம்பளத்தை சரியாக வழங்க வேண்டும், நெற்களம் மற்றும் சாலை வசதிகள் அமைத்து தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அதற்கு கூடிய விரைவில் அனைத்து கோரிக்கைகளும் சரி செய்து தரப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார். மேலும் நூறு நாள் வேலை திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் வரவு பதிவேடுகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பொன்பேத்தி மற்றும் குறும்பாகரம் பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்பை ஆய்வு செய்தார். அங்குள்ள மகளிர் சுய உதவிக் குழு உறுப்பினருடன் கலந்துரையாடி அவர்களின் தேவைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்டறிந்தார். காரைக்கால் மாவட்டத்திலுள்ள மாதூர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் அங்கக வேளாண்மை குறித்து இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியின் நடத்தப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் மாதூரில் அமைந்துள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் மாநில வேளாண் மேலாண்மை மற்றும் விரிவாக்க பயிற்சி நிறுவனம் புதுச்சேரி மூலம் கிராமப்புற இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியில் அங்கக வேளாண்மை பற்றிய ஆறு நாட்கள் பயிற்சி இன்று பத்தாம் தேதி தொடங்கியது. நிகழ்ச்சியை வேளாண் அறிவியல் நிலையத்தின் முதல்வர் மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சு ரவி அவர்கள் துவக்கி வைத்தார். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நாளை பதினொன்றாம் தேதி காலையில் பத்து மணிக்கு காரைக்கால் மதகடி அருகில் உள்ள அன்னாரது முழு உருவ சிலைக்கு அரசு சார்பில் மாண்புமிகு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்த உள்ளார்கள்.
காரைக்கால் எம்எம்ஜே நகர் முதல் தெருவை சேர்ந்த சரஸ்வதி என்பவர் இன்று பத்தாம் தேதி மதியம் சுமார் மூன்று மணி அளவில் வனிதா கிளினிக் சென்றுவிட்டு திரும்பி வீட்டுக்கு செல்கையில் ஆட்டோவில் தனது பர்த்தை தவறவிட்டுவிட்டார். அதில் மருத்துவ சிகிச்சைக்காகவும் சிடி ஸ்கேன் எடுப்பதற்காகவும் பத்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் இருந்தது. அதனை அந்த ஆட்டோ ஓட்டுநர் காரைக்கால் ஞானபிரகாசம் வீதியைச் சேர்ந்த தேத்தரவுரான் என்பவர் தனக்குத் தெரிந்த ஆயுதப்படை பிரிவை சேர்ந்த காவல் அதிகாரி முருகேசன் என்பவரிடம் தெரிவித்து அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அந்த பர்த்தை காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் செல்வி லட்சுமி சுதன்யா அவர்களிடம் ஒப்படைத்தார். ஆட்டோ ஓட்டுநரின் இத்தகைய நேர்மையான மற்றும் மனித நேயமிக்க செயலை பாராட்டி காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அவருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார்கள். மேலும் மேற்படி பர்த்தை அதன் உரிமையாளர் திருமதி சரஸ்வதி அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். இந்நிகழ்வில் காவல் கண்காணிப்பாளர் திரு பாலச்சந்திரன் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இருந்தார்கள்.